ஆகா, ஒரே ஓவர்ல எத்தனை ரியாக்ஷன், நவரசத்தையும் காட்டிட்டாங்களேப்பா காவியா மாறன். இப்படிதாங்க நெட்டிசன்ஸ் வந்து நேத்து மேட்ச்ல காவியா மாறன் கொடுத்த ரியாக்ஷனை பார்த்து கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இதை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். ஐபிஎல் நேத்து மேட்ச் வந்து சூப்பரா வந்து இருந்துச்சுங்க. SRH vs KKR match வந்து பயங்கர டஃபா வந்து போச்சு. அந்த மேட்சை SRH வந்து கடைசி பால் வரைக்கும் வந்து கொண்டு போனாங்க. இதனால நேத்து மேட்ச்ல இந்த ஹைலைட் மூமெண்ட்ஸ் ட்ரெண்ட் ஆச்சோ இல்லையோ, காவியா மாறனோட ரியாக்ஷன் வந்து பயங்கரமா ட்ரெண்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சுங்க. ஏன்னா ஒரே ஓவர்ல ஃபர்ஸ்ட் பால்ல ஒரு மாதிரி ரியாக்ஷனும் அஞ்சாவது பால்ல ஒரு மாதிரி ரியாக்ஷனும் காவியா மாறன் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, நேற்று SRHக்கு என்ன நிலைமை இருந்துச்சுன்னா, கடைசி ஓவர்ல 13 ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்து இருந்துச்சு. அப்போ வந்து கடைசி ஓவரை ஹர்ஷித் ராணா தான் பவுலிங் போட வந்தாரு. ஸோ அந்த ஓவர்ல ஃபர்ஸ்ட் பால்லே கிளாசின் வந்து சிக்ஸ் அடிச்சு பட்டையை கிளப்பினாரு. இவர் சிக்ஸ் அடிச்ச உடனே காவியா மாறனுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. உடனே வந்து பாத்தீங்கன்னா இந்த மேட்சை பார்த்துட்டு இருந்தவங்க வந்து அவங்க அப்பா கூட பயங்கரமா துள்ளி குதிச்சு சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதே மாதிரி கிளாசின் வந்து அடுத்து ஒரு சிக்ஸ் அடிச்சா கண்டிப்பா இந்த மேட்சை நம்ம வந்து வின் பண்ணிடுவோம், இந்த IPL வந்து வெற்றியோட தொடங்கிடலாம்னு சொல்லிட்டு அந்த அளவுக்கு அவங்களோட முகத்துல வந்து சந்தோஷத்தை வந்து வெளிப்படுத்தி சிரிச்சு வந்து கொண்டாடிட்டு இருந்தாங்க. ஆனா பாவம் அந்த சந்தோஷம் வந்து கொஞ்ச நேரம் கூட நிலைக்கலைங்க. ஏன்னா அதே ஓவர்ல அஞ்சாவது பால்ல வந்து கிளாசின் வந்து அவுட் ஆயிட்டாரு. அவர் அவுட் ஆனவுடனே காவியா மாறனோட மூஞ்சி வந்து அப்படியே சுருங்கி போச்சு, வாடி போச்சு. கண்டிப்பா இனிமேல் நம்ம ஜெயிக்கிறது டவுட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சோகமாயிட்டாங்க. அதுக்கு தகுந்தாப்புல கடைசி பால்ல 5 ரன் எடுத்தா வின் அப்படின்ற சுச்சுவேஷன் வந்துருந்துச்சு. அப்ப கூட கமின்ஸ் வந்து சிக்ஸ் அடிப்பாரா அப்படின்னு நினைச்சா அவர்னாலே சிக்ஸ் அடிக்க முடியல இந்த மேட்ச். அதனால SRH வந்து 4 ரன் வித்தியாசத்துல வந்து தோத்துட்டாங்க. ஸோ இந்த மேட்சுக்கு அப்புறம் காவியா மாறன் வந்து கிளாசினுக்கு சிக்ஸ் எடுத்தவனே கொடுத்த ரியாக்ஷனையும் அதுக்கப்புறம் வந்து கிளாசின் அவுட் ஆனவனே கொடுத்த ரியாக்ஷனையும் வச்சு ட்ரெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பாத்தீங்களா, ஒரு ஓவர்ல வந்து எப்படி ரியாக்ஷனை வந்து மாத்தி மாத்தி கொடுத்துருக்காங்க. இதனாலதான் வெற்றியை வந்து ரொம்ப முன்னாடியே கொண்டாடக்கூடாது. IPLல கடைசி பால் வரைக்கும் கூட என்ன வேணா வந்து நடக்கும். ஸோ அப்படிலாம் வந்து இருக்கும்போது இவ்வளோ ஏர்லியா வந்து வெற்றியை வந்து கொண்டாடலாமா? பாவம்ப்பா காவியா மாறன், அவங்களோட சந்தோஷம் வந்து கொஞ்ச நேரம் கூட வந்து நிலைக்கலையே. இதனாலதான் ரஜினி அவர்களே ஒரு தடவை மேடையில வந்து பேசும்போது காவியா மாறன் காண்டியாவது SRH team வந்து வின் பண்ணணும், அதுக்கு தகுந்தாப்புல SRH team வந்து ஸ்ட்ராங்கா போடுங்க அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா ஃபர்ஸ்ட் மேட்ச் வின் பண்ணுவாங்கன்னு பார்த்தா இந்த மாதிரி கடைசி வரைக்கும் போய் தோத்து போட்டாங்க. நேத்து மேட்ச்ல காவியா மாறனோட ரியாக்ஷனை மட்டும் ட்ரெண்ட் பண்ணாம மிச்சல் ஸ்டார்க்கையும் நெட்டிசன்ஸ் வந்து பயங்கரமா ஓட்டிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஏன்னா SRH வந்து தோக்குற நிலைமையில இருந்து அவங்கள ஜெயிக்கிற நிலைமைக்கு கொண்டு வந்ததே ஸ்டார்க்கு தான். 19வது ஓவர் பவுலிங் போட வந்தாதான் வந்தாரு. மனுஷன் வந்து அந்த ஒத்த ஓவர்ல 26 ரன்னு வாரி இறைச்சிட்டாருங்க. 4 சிக்ஸை குடிச்சு இந்த அளவுக்கு SRH வந்து நம்ம ஜெயிச்சிருவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுத்ததே வந்து இந்த மிச்சல் ஸ்டார்க் தான். இதனால மிச்சல் ஸ்டார்க்கை பார்த்து பயங்கரமா கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. உங்களை KKR வந்து 24.75 கோடி கொடுத்து எடுத்ததுக்கு உங்களால என்ன பண்ண முடியுமோ நல்லா பண்ணிட்டீங்கப்பா. KKR ஏன் வந்து உங்களை இம்புட்டு காசு கொடுத்து எடுத்தாங்க? நீங்க வந்து நல்லா பவுலிங் போடுவீங்க, கடைசி நேரத்துல டெத் ஓவர்ஸ்ல வந்து கொஞ்சம் வந்து ரன்னை கண்ட்ரோல் பண்ணுவீங்க அப்படின்னு தான் இம்புட்டு காசு கொடுத்து எடுத்தாங்க. ஆனா நீங்க வந்து தோக்குற நிலைமையில இருந்த SRH வந்து அவங்களும் ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையை நீங்க கொடுத்தீங்களே. இதே மாதிரி பவுலிங் போட்டுட்டே இருந்தா KKRக்கு வந்து 24.75 கோடி நாம தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நெட்டிசன்ஸ் வந்து கிண்டல் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நேத்து நடந்த SRH vs KKR மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.